கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு வந்து ஓசோ குத்தாருன்னு சொன்னாரா எனக்கு தெரியாது, நீங்கள் தான் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. ஓசோ அப்படி செத்தாரா?
விருப்ப மரணம்.
ம் நிறைய நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து பாதிக்கப்பட்டு சிதைவெல்லாம் ஏற்பட்டு தானே செத்தார்.
ம்.
அது தெரியுமா மரணம் எப்படி இருந்ததுன்ட்டு? அவருக்கு எக்ஸ்ரே பாய்ச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க,
சூப்பர்.
கொடுத்துருந்தாங்கன்ட்டு. அவர் விருப்ப மரணம் ஏன் எடுத்துக்கல?
சரி.
அப்போ சொல்கிறவங்க என்ன வேணா சொல்லுவாங்க. மரணம் வந்து மரணம் விருப்பத்தில் இருக்கலான்றது வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, பாய்சன் சாப்பிட்றதோ, சூசைட் அட்டன் பண்ணுறதெல்லாம் இருக்குது, தற்கொலை முயற்சி, கயிறு போட்டு மாட்டிக்கிறதோ, இந்த மாதிரி விதவிதமாக சூசைடை வித்தியாசமாக பண்ணுறவங்களாங்கிறாங்க. இப்போ மாங்குங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருப்பு நிறைய கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. அது உள்ள கிட்டத்தட்ட அதுவும் கூட என்னதான் தற்கொலை தான். நான் சொல்கிற சமாதியும் தற்கொலையும் ஒன்றும் கிடையாது. ஐயா வந்து வேறு ஏதாவது அவர் ஓசோ புக்கு அதுலேருந்து கேட்குறாரு, அது பிரச்சனை இல்லை, எனக்கு எங்கேருந்தோ கேட்கட்டும். கேள்வி என்ன, தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்றது ஒரு கேள்வி.
அரசே வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணணுன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ இதுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் கொடுக்கணும், அங்கீகாரம் நல்லது அப்படின்றாங்க.
அதுக்கான மருந்து ஏதாவது தயார் பண்ணா கூட நல்லது.
ஆல்ரெடி இங்கே நிறைய மருந்து இருக்குது, அரசாங்கம் தரணும்னு அவசியம் இல்லை. சாராயத்தையும் நீங்கள் தொடர்ந்து மூணு நாள் கட்டிங்க டெய்லியும் குச்சிங்கன்னு வச்சிங்க, ஆட்டோமேட்டிக்காக லிவர் வந்து போய் செத்துருவீங்க. அதுக்கு நீங்கள் தனியாக மருந்தெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. சிருட்டு சு சுருட்டு சாராயம், சிகரெட்டு, பஞ்சு, கஞ்சா, பான் பராக்கு,
ஃபாஸ்ட் ஃபுட்ல கூட சாப்பிடலாம். ஃபாஸ்ட் ஃபுட்ல ரெகுலராக சாப்பிடலாம்.
பாக்கு, நிறைய ஐட்டம் இருக்குது. அது கவர்மெண்ட்டு தான் தரணும்னு அவசியம் இல்லை, கவர்மெண்ட்டு தரவும் செய்யுது. ஆல்ரெடி இந்த சாராய கடையெல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்குது. ஓசோ கேட்குறது வந்து அவரு அவருடைய பார்வையில் அது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி துர்மரணம் அல்லது நீங்களே மரணத்தை எதிர்பார்க்கறதுக்கு எதிர்கொள்றது தப்பு. பெயின் வரும்போதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் தான். எனக்கு கூட பெயின் வரும்போது நான் கூட நினச்சிருக்கிறேன், ஐயோ செத்தா மேலே பொழுகுதே, இந்த மாதிரி ஒரு வியாதி, இந்த மாதிரி வலி, இந்த இந்த வலியை விட மரணம் பெருசு நல்லது பொழுகுதேன்னு நினைப்போம். அறியாமல் அது மரணம் மாதிரி ஒரு கொடூரம் இல்லவே இல்லை, மரணம் மாதிரி ஒரு அழகான விஷயம் இல்லவே இல்லை. அப்படி ரெண்டு ரெண்டுக்குது. மரணம் மாதிரி ஒரு கொடூரமான விஷயம் இல்லவே இல்லை. வலி கக்காலாம் வெளியே வந்துடும், உச்சா கக்காலாம் வெளியே வந்துடும், வாமிட்டு வந்துடலாம் சில பேருக்கு, ரத்த வாந்தியெல்லாம் எடுக்கலாம், மூக்கில் காதில் ரத்தம் ரத்தம் வந்துடும், வாய் பொழந்துன்னு சாவாங்க, துடிப்பாங்க, பல விதம் வலி. ரொம்ப நேர்த்தியாக போயிருப்பாங்க, கண்ணெல்லாம் மூடி ரொம்ப சாதாரணமாக அழகாக இருக்கும். அந்த முகத்தை பார்த்தாவே சில பொணங்களை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அவன் உயிராக இருக்கும்போது கூட அவ்வளோ அழகாக இருந்திருக்க மாட்டான். ஏன்னா வெறுப்புலையும் கோபத்துலையும் வாழ்ந்துருப்பானா, செத்து போய் அந்த வெறுப்பு கோவம்லாம் வெளியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, உடம்பு பூரிக்கும். சில பொணங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா தெரியல, நான் பார்த்துக்கிறேன் அந்த மாதிரிலாம்.
சிரிச்ச மாதிரியே போயிருக்காங்க, சிரிச்ச மாதிரியே போயிருக்காங்க.
சா சிரிச்ச மாதிரியே இருக்கும். உயிராக இருக்கும்போது ஒரு வாட்டி கூட சிரிச்சிருக்க மாட்டான், போனால் வாடான்னு கூட கேட்க மாட்டான் அவன்.
இவனு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அது உள்ள இந்த வஞ்சனை வெறுப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சு, வெளியே போயிடுச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதிரி வாலண்டரி பண்ணிலாம் சாகக்கூடாது. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் இருக்குது. நான் தான் ஆனந்த வாழ்வில் சொல்லுவேன், நீ ஒரு நாளை நிர்ணயிச்சுக்கோ, அதுக்கு முன்னாடி என்ன தேவையோ அதெல்லாம் நிறைவேற்றிட்டு போ. மனதளவில் என் பா என் தேவைகளெல்லாம் நிறைவேற்றிக்கோ, உன் அளவுக்கு உன் தேவைகளை உனக்கு தான் தெரியும் உனக்கு என்ன தேவை. சாப்பிட்ரு, நல்லா தூங்கிடு, ஆணாவோ அல்லது பெண்ணாவோ கொண்டாடிடு, இந்த உலக சுகத்தை அனுபவிக்க முடியும் அளவுக்கு முடிஞ்சுக்கோ. கட்டாயமாக முடியாது. சில பேர் ஏரோப்ளைனை வானத்தில் பார்த்ததோடு சரி, ஏறந்தில்லை. சில பேர் வான ஏரோப்ளைன் ஒரு பஸ்ஸை விட சைக்கிள் விட மோசமாக எப்போ போய் தனி ஃப்ளைட் வச்சுங்கிற அளவுக்கும் ஆள் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறான். இன்றைக்கும் அண்ணாந்து ஆச்சரியமாக பார்க்குற ஒரு மனிதனும், இன்றைக்கும் அது ஒரு சாதாரணமானமாக வீட்டில் வாங்கி வச்சுங்கிற ஒரு ஆட்டோ வாங்கி வச்சு சைக்கிள் வாங்கி வச்சுக்கிற மாதிரி வச்சுங்கிற மனிதனும் இருக்க தான் செய்கிறான். அதனால் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொன்னால நீ நிறைவாயிட்டியா? யாரு கேளு, நிறைவாயிட்டாவே நீ அழகாக போயிடுவே, பிரச்சனை கிடையாது. நிறைவாகவே வாழ்ந்துனுவா. ஒரு நாள் உனக்கு உனக்கு வந்து உனக்கே இன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிரும். நம்ம தாத்தாங்கெல்லாம் நீ தமிழில் பிறந்துட்டேன்னா நீ எப்படின்னா திருமந்திரம் இருக்குது, நிறைய புக் இருக்குது, நீ தமிழில் பிறந்துட்டா உனக்கு தகவல் வந்து சேர்ந்துடும், don't worry. ஆமாம், எப்படின்னா நான் பேசுறதுன்றதுல யாராச்சும் பேசிகிட்டு இருப்பான், எங்கன்னா கேட்டுரும் உனக்கு. எப்படினாலும் நீ தமிழில் பிறந்தா உனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, உன் தலைக்காணி உன்கிட்ட பேசும். நீ உன்னோட மொழி தாய்மொழி தமிழாக இருந்தால் உன் தலைக்காணி இது இல்லை, அது கூட உன் கூட பேசும். ஏன்னா உன்னை அறியாமலே யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு சொன்னவன் இங்கே தாங்கிறான், எழுத்து அறிவித்தவன் இறைவன்னவன் இங்கே தான் சொல்லிக்கிறான். இந்த மொழியை பேசுகிற மாதிரியே எழுத முடியும், எழுதுகிற மாதிரியே பேச முடியும், மாற்றியெல்லாம் எழுத முடியாது. இப்போ கோபால் அப்படின்னா ஜிஓ பிஏஎல் எல்லாம் கிடையாது, கோ பா இல்லு அவள் தான். அது வேறு மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது. கோபால்னு எழுதிட்டு கோபால்னு படிக்க முடியாது, கோபால் நேற்று என்னன்னு படிக்க முடியாது, கோபால்னு படிக்க முடியாது, இல்லை கோ அப்பல்னு படிக்க முடியாது, ஜி சைலண்ட்டு ஓப்பல்னு படிக்க முடியாது. ஆமாம், அங்கே திடீர் திடீர்னு ஒரு லெட்டர் சைலண்ட் ஆகிடும். இந்த மொழியில் என்ன ஆகாது, இந்த சைலண்ட் கிலண்ட்லாம் கிடையாது. அவ்வளோ விசேஷமான மொழியில் பிறந்துட்ட ஒரு ஆச்சரியம் இருக்குது இல்லையா? இந்த மொழியை ஏன் செஞ்சாங்க, அது ஏன் உயிர் எழுத்துன்னு தெரிஞ்சினா கூட மரணம் அசிங்கமாக வராது. என்னுடைய நாலாவது பயிற்சி, மூணாவது பயிற்சி, நாலாவது பயிற்சியில் அது இருக்குது. இந்த மொழியை தெரிஞ்சினாவே இல்லை உயிரெழுத்து ஓதுதல், ஓதாமல் ஒரு நாளும் இருந்தாலும் கூட மந்திரம் அதெல்லாம் கிடையாது, ரொம்பலாம் இல்லை. அந்த மொழியோட எழுத்துக்களை சொன்னாவே போதும், அவ்வளோ விசேஷமான ஆள் நீ. அதனால் நீங்கள் போய் மந்த எனக்கு வந்து பாய்சன் கொடு, அங்கீகாரம் கொடு, என் மரணத்துக்கெல்லாம் அப்படின்லாம் கிடையாது. அரசாங்கத்துக்கு தெரியாமல் செத்துட வேண்டியது தானே. என்ன யாருன்னா உன்னை வந்து போட்டி போட்டு கேட்குறாங்களா என்ன? கம்ப்ளைண்ட் கொடுக்காம எந்த போலீஸ்காரனும் எடுக்க போகிறது கிடையாது. என்ன சொல்கிறது? ஓ, என் வீட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் போயிடுச்சு, பத்தாயிரம் ரூபாய் போயிடுச்சுன்னு போலீஸ் வந்தால் ஓடியாந்துடுறாங்களா என்ன? பத்து பேர் கொடி பிடிச்சா வந்து நின்றுடுறாங்க. ஊரில் இருக்கிற போலீஸெல்லாம் வந்துடுறான், பக்கத்து ஸ்டேஷன்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்து அங்கேருந்தெல்லாம் வந்துடுறாங்க. ஏன் டிஐஜி வரையும் வராங்க.
ஒரு ஏழை அவங்ககிட்ட இந்த பீரோ கட்டெல்லாம் போயிடுச்சுன்னா யாருன்னா வராங்க, பேப்பர் கொடுத்துட்டு போ அப்படி தானே. நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாக்கா என்ன பண்ணுறேன்னா, அவன் வண்டி வை, பெட்ரோல் டீசல் போட அதால் போயிச்சுன்னு வரணுன்றான். கேட்குறீங்களா? நீங்கள் அடி வாங்கி ரத்தம் ஊற்றின்னு போவீங்க. எதிர் வீட்டுக்காரன் சண்டை போகிறதுக்கு ஐநூறுரூபா கொடு வரட்டும், ரெண்டு கா ரெண்டு கான்ஸ்டேபிள் அனுப்புகிறோமா ஒரு ஐநூறுரூபா கொடுன்னுவான். புருஷன் பொண்டாட்டி கேஸுக்கே போங்க, பொண்டாட்டி கிட்டேருந்து ஐநூறுரூபா வாங்கிடுவான், புருஷன்கிட்டேருந்து ஐநூறுரூபா வாங்கிடுவான். இதில் எங்கே நீங்கள் யாருக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? சுற்றி எப்படி இது எல்லாம் ஏமாத்து பணம் அப்படின்னு ஆயிடுச்சு. நீங்கள் செத்த யாரும் இங்கே கவனிச்சுக்கிறாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எத்தனையோ பேர் அது மாதிரி தீக்குளிச்சு இலங்கைக்காக செத்து போனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏசி போட்டு உண்ணாவிரதம் இருந்தால் தான் எல்லாரும் தெரியுறாங்க, செத்தவனு யாருன்னா தெரியுதா என்ன? அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, உங்கள் உங்கள் விலை மதிப்பற்ற அந்த உயிரை அசிங்கமாக்காதீங்க. நீங்கள் ஒரு வரம் பெற்று வந்துக்கிறீங்க. வாழ்தல்ன்றது ஒரு வரம். கடைசி வினாடி கூட உங்களுக்கு வெற்றி இருக்கும், உங்களுக்கு தெரியாது. சாகும்போதுனாச்சும் சங்கரா சொல்லி செத்துறான்னு சொல்லிட்டு போயிடறான் நம்மால். என்ன சொல்லிட்டு போய் செத்துறான் நீரா? சாகும்போது என்ன பண்ணு, இது வரைக்கும் என்ன வேணா பண்ணி பாவம்லாம் பண்ணி இருக்கோ எதனா செஞ்சுன்னுறா, சாகும்போது என்னன்னு சொல்லி செத்துற, அது என்ன சங்கரான்னு? சங்கரா மீனா? அப்போ சங்கராவுக்கு ஏதோ ஒரு மீனிங் இருக்குது, சங்கராவுக்கு ஒரு மீனிங்கே இருக்குது. அப்போ சங்குன்னா என்னன்னு பார்த்துக்கோ, சங்குன்னானே பார்த்துக்கோ. அப்போ சங்கு ஊதிட்டேன்னா சரியாக போயிடும். சங்கு ஊதுறாங்களா இல்லையா சாவில்? அப்போ அந்த சங்கரா தான் இது. அப்போ சங்கு ரெண்டு தாரை ஒன்று தன்னை பின்னல் ஆகியால்னு சொல்லி வச்சுறாரு இங்கே சிவவாக்கியார். அப்போ ஒரு விஷயம் சொன்னவன் கூட சும்மா சொல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. சாகும்போது சங்கரானா எந்த சங்கராவை சொல்றது? உடுக்க வச்சுங்கிற சங்கராவா? தலை மட்டும் வெட்டி முன்ன மட்டும் வச்சுக்கிறானே அந்த சங்கராவா? இல்லை ஆதியோகி சங்கராவா? யாருக்கு பேரு தெரியும்? சங்கரானாக்க பார்வதியோட இருக்கிற ஒரு சங்கராவா? இல்லை ஃபேமிலியாக இருக்கிறாங்களே ரெண்டு புள்ளி மடியில் உட்கார வச்சுன்னு அந்த சங்கராவான்னா என்ன ஆகும் உனக்கு? அப்போ சங்கராவுக்கு ஏதோ ஒன்று மீனிங் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாகும்போது கூட இறைவான்ட்டு இல்லை உன்னுணர்வோட உங்களை நீங்கள் மதித்து போகலாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாதீங்க, துர்மரணத்தெல்லாம் விரும்பாதீங்க. என்டர்டைன்மெண்ட்டாக நீங்கள் ஒரு சிகரெட் பிடிக்கிறீங்க, தப்பு கிடையாது. அதே வேலையை பிடிச்சிங்கன்னா லங்ஸு கெட்டு போய் வெந்து போய் கேன்சர் வந்து சாவீங்க, நல்லது கிடையாது. குடிக்கலாம், ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது அளவில் இருக்கும்போது நல்லது. அதில் போட்டிருக்கோம் ஆனர்லி ஆனர்லி ட்ரிங்க்கு வெஸ்லி இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருப்பாங்க. இத்தனை கிளாஸ் பதினாறு கிளாஸ் பிரிச்சு ஏறுறா அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. உனக்கு கண்ணு தெரியாமல் மூஞ்சி காணாம பிரியா குச்சா பெனால் கூட குடிப்பேன்ற மாதிரி குச்சா யாரு தப்பு? அந்த மாதிரி எல்லாத்தையும் அளவில் வச்சுன்னு சந்தோஷமாக இருக்கிற வழியே பாரு. அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் எனக்கு தேவையில்லை, அது அவர் பிரச்சனை. நான் உங்களுக்கு சொல்கிறது, அவர் சொன்னது வேணாம், நான் உங்களுக்கு சொல்கிறது. உங்கள் மரணத்தை நீங்களே தேடாதீங்க, நல்லது இல்லை. அழகாக போகிறதுக்கு போங்க. நான் சொன்ன அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க. மரணம் ஒரு கொண்டாட்டம். நீங்களே ஒரு வாத்தியார் அதை செஞ்சுட்டு போயிடுறாரு, சாதிச்சுட்டுலாம் போயிடறாங்க. நீங்கள் இப்போ பழைய இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அவரே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நான் செத்துற போகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே வலுக்கொளுத்தி வச்சுட்டு அவரே படுத்துனுக்கிறார். முடியும். அழகாக வெளியே இந்த உடம்புலேருந்து அழகாக நம்ம என்ன பண்ணலாம், வெளியே போடலாம், இல்லை அடங்கலாம். அடக்கம் அமரருள் உய்க்கும். அந்த மாதிரி அடங்க முடியும்.
நான் என்ன பண்ண முடியும்? நம்ம சண்டை போடும்போதெல்லாம் அடங்குடா அடங்குன்னுவாங்க. கிண்டல்லாம் கிடையாது அது. ஆணவத்தில் ஆடாத, உனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு, குண்டில் நீ எழும்பிச்சுன்னா திமிரில் ஆடாத, என்ன பண்ண, அடங்குடா. அது மாதிரி அடக்க முடியும். அதனால் அடக்க பாருங்க. என்ன பண்ணுங்க, அடக்க பாருங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் அரசாங்கத்துக்கெல்லாம் கேட்க வேண்டியது. மருந்தெல்லாம் என்ன ஆல்ரெடி இங்கே இருக்குது, நீங்கள் ஒன்றும் சும்மாலாம் இல்லை. அவரே வித்தான், அவர் சாப்பிட்டுனாரான்னு கேட்கணும். நம்ம சொல்கிறவன் என்ன வேணா சொல்லிட்டு போயிடுவான். ம் இன்னொன்று மொழிபெயர்ப்பில் கூட மாறி கூட இருக்கலாம். இந்த தம் தமிழ் பற்றி பேசும்போது அது மாறி கூட இருக்கலாம். அந்த மனுஷன் சரியாக சொல்லியிருக்கலாம், தகவல் நமக்கு தப்பாக வந்திருக்கலாம். தப்பாக சொல்லி தான் சரியாக வந்துடும். இந்த மகாகவி காளிதாசில் பார்த்துக்கிறீங்களா, அவர் ஒன்றுன்னுவார், அவர் ரெண்டுன்னுவான். ஆமாம், அவன் மூணுன்னுவா, இவன் நாலுன்னுவான், அவன் அஞ்சுன்னுவா, மொத்தமாக சேர்த்து பஞ்சுன்னுவான். அவள் பயங்கரமான ஞானின்றுவாங்க. ஃபஸ்ட் நைட் வந்தால் தான் தெரியும். என்ன நான் ஒன்று காமிச்சா நீங்கள் நான் ஒன்று உலகம்லாம் கடவுள் ஒன்று தான் சொன்னோன்னே நீங்கள் இல்லை சக்தி சிவன் ரெண்டு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நீ கொன்றுவேன் என்ன, நான் கூத்திருவேன் என்ன, அவ இச்சின்னு சாவலாமான்னு போயிடுவா. ஆமா இவர் இச்சின்னு ஞானம் மஞ்சிருவாரு. இந்த மாதிரி தப்பு தப்பாக அர்த்தம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மரணத்தை கொண்டாடும்படியாக வாழுங்க. சந்தோஷமாக வாழ்ந்துனே போனீங்கன்னா மரணமும் சந்தோஷமாக இருக்கும். மகிழ்ச்சியை விட்டுறாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.